வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். தில்லி தேர்தல் களம் சூடு பிடித்து போயிட்டு இருக்குது, மும்முனை போட்டியாக இருக்குது. ஸோ மூன்று பேரும் மீதி இருக்கக்கூடிய ரெண்டு பேரை மாறி மாறி வசைப்பாடிட்டு இருக்கிறாங்க தேர்தல் களத்தில் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஆம் ஆத்மி காங்கிரஸும் bjp ஒன்று தாங்க அப்படின்னு சொல்கிறதும், bjp காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்கிறதும், காங்கிரஸ் ஆம் ஆத்மியும் bjp யும் ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பேரும் மாறி மாறி வந்து ஒருத்தரை ஒருத்தர் வசைப்பாடிட்டு களத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூன்று பேருமே இலவசங்களை வாரி இறைச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் கவனிக்க முடிகிறது. ஸோ ஆம் ஆத்மி மீண்டும் ஒரு முறை வருவார்கள். அவர்களுக்கு பெரிய சவாலாக அவர்கள் மேலே ஒரு ஊழல் கறை அப்படின்றது மிகப்பெரிய அளவில் பூசப்பட்டிருக்குது. ஸோ அவர்கள் எதை சொல்லி வந்தார்களோ அதற்கு அப்போஸ்டாக தான் அந்த கட்சி செயல்படுகிறது, கட்சியினுடைய தலைவர் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தற்பொழுது அண்ணா ஹசாரே கூட வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு அங்கே அவர்கள் மேலே எந்த அளவுக்கு அவர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகளை சொல்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் மேலே ஊழல் கறை அப்படின்ற விஷயங்களும் ஆன்டி இன்கம்பன்சியும் இருக்குது. ஸோ இதெல்லாத்தையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கு காங்கிரஸினுடைய வாக்கு சதவீதம் கடந்த தேர்தல்களில் பார்க்கும் பொழுது 4.5% அவ்வளோதான் இருக்குது. ஸோ bjp டஃப் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ அவர்களுக்கு சரியான முதல்வர் கேண்டிடேட் அந்த மாதிரியான தலைவர்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. பிரதமர் மாதிரியான தலைவர்களே களத்தில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுறாங்க, இது கை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி bjp எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்தியா டுடே சி ஓட்டரோட சேர்ந்து தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்னா யாருக்கு எவ்வளோ சீட் அப்படின்றத தாண்டி மக்களினுடைய மனநிலைமை எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரியான விஷயங்களை மக்கள் எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளை கேட்டு பதில் வாங்கியிருக்கிறாங்க. மக்கள் அதற்கு என்னென்ன பதில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் நாம பேசலாம். முதல் கேள்வி, மகாராஷ்டிரா மற்றும் ஹரியானா தேர்தல் வெற்றி, அதனுடைய தாக்கம் தில்லியிலும் எதிரொலிக்குமா? இந்த இரண்டு மாநிலங்களையும் பாஜக ஜெயிச்சாங்க. ஸோ இந்த வெற்றி தில்லியில் எதிரொலிக்குமா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு 51% பேரும், மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 18% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 21% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேபி அண்ட் ஆமா இந்த ரெண்டையுமே நம்ம வந்து ஒரே லிஸ்ட்டில் தான் சேர்க்கணும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் 18% பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 69% பேர் அந்த தாக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஷின், ஸோ மகாராஷ்டிரா அண்ட் ஹரியானா வெற்றிக்கு அப்புறமா bjp அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கட்சியாக தில்லியில் கிளம்புறங்கிறாங்களா, bjpயை இந்த வெற்றி ஸ்ட்ராங்காக்கி இருக்குதா அப்படின்னு கேட்கும் பொழுது 47% பேர் ஆமாம் அப்படின்னும், மேபி அப்படின்னு சொல்லிட்டு 19% பேரும், அதற்கான இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 19% பேரும், 28% பேர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது மூன்றாவது கேள்வி, பெண்களை மையப்படுத்தியே ஸ்கீம்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்களே, பெண்களை மையப்படுத்தி வழங்கக்கூடிய அந்த திட்டங்கள் தான் வெற்றிக்கான ஒரு மந்திரமாக இருக்குதா கட்சிகளுக்கு, பொதுவாக எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து அப்படின்னு கேட்கும் பொழுது ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு 41% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 32% பேரும், மீதி இருக்கிறவங்க ஸ்மார்ட் பாலிடிக்ஸ் பட் எக்கனாமியை ரொம்ப வீக்கன் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு 19% பேர் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது நாலாவது கேள்வி, ஆம் ஆத்மி பெண்களை மையப்படுத்தி நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க, மற்ற கட்சிகளும் இதே மாதிரியான திட்டங்களை அறிவிப்பார்களா அப்படின்ற கேள்வி. ஸோ இந்த மற்ற கட்சிகள் bjp, காங்கிரஸ் இந்த திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவு. ஸோ அவர்களும் அறிவிப்பார்களா ஆம் ஆத்மிக்கு என்கவுண்டர் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஆமா அப்படின்னு சொல்லிட்டு 54% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 19% பேரும், தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு 27% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஷின், ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் அரெஸ்ட் ஆகி வெளில வந்தார் இல்லையா? ஸோ இதை வந்துட்டு ஒரு அனுதாப ஓட்டாக ஏற்படுத்துவாங்களா? ஏற்கனவே நம்ம வந்து ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் அவர் அனுதாப ஓட்டை, அவர் ஜெயிலேருந்து வெளில வந்தது அனுதாப ஓட்டாக மக்கள்கிட்ட அதை தூண்டுவதற்கான வேலையை அந்த கட்சி ஜேஎம்எம் செஞ்சாங்க. ஸோ அதே மாதிரியான விஷயங்களை ஆம் ஆத்மி செய்வார்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமா அப்படின்னு சொல்லிட்டு 47% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 17% பேரும், மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 26% பேரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலையும் மேபி அண்ட் ஆமா இந்த ரெண்டையும் சேர்த்து தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மெஜாரிட்டியானவர்கள் ஆமா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கொஷின், காங்கிரஸ் அண்ட் ஆம் ஆத்மி சேருவார்களா? ஸோ இதுவும் வந்து அவர்கள் தனித்தனியாக தான் போட்டியிட போகிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட கேள்வி அப்படின்றதுனால அந்த கேள்வி வச்சுருக்காங்க. ஸோ அதற்கான ரிசல்ட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா மக்கள் மனதில் இருக்கிறது என்ன மாதிரி ரியாலிட்டியில் வருது அப்படின்றது தெரிய வரும். ஸோ ஆமா அப்படின்னு சொல்லிட்டு 26% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 44% பேரும், don't know தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு 30% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இல்லை அப்படின்றது தான் 44% மக்கள் முன்கூட்டியே கணித்திருக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு மக்களினுடைய எண்ணங்கள் தேர்தலில் பிரதிபலிக்குது அப்படின்றதுக்கான கேள்வி ஒரு சாட்சி, அந்த கேள்வி நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் அடுத்த கேள்வி, bjp அவர்கள் வைக்கக்கூடிய ஸ்லோகன்ஸ் என்ன சொல்கிறாங்க? நாம் பிரிந்து இருந்தோம் அப்படின்னா நம்ம துண்டாடப்படுவோம், சேர்ந்து இருந்தோம் அப்படின்னா நாம் சேஃபாக இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஸ்லோகன்ஸை bjp பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரியான ஸ்லோகன்ஸ் அப்படி பேசுவதனால ஓப்பனாக சொல்லணும்னா ஹிந்துக்களினுடைய கோர் ஓட்டை நம்ம பெற முடியுமா, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்ற கேள்விக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு 54% மக்களும், ஓரளவு இம்பாக்டை ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு 19% பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 22% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. இதுலேயுமே ஆமா அண்ட் சம் இம்பேக்ட், ஓரளவு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்ற ரெண்டையும் நம்ம சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா 73% பேர் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத கவனிக்க முடிகிறது. லோக்கல் இஷ்யூ அதுதான் வந்துட்டு நேஷ்னல் இஷ்யூவை விட முக்கியமான ஒரு பிரச்சனையாக தில்லி தேர்தலில் பார்க்கப்படுகிறதா அப்படின்ற கேள்விக்கு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு 44% மக்களும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 16% மக்களும், இல்லைங்க ரெண்டு இஷ்யூமே ஒரு முக்கியமான இஷ்யூவாக தான் இருக்குது, லோக்கல் அண்ட் நேஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு 28% பேரும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு இந்தியா டுடே தேர்தல் டேட்டில் அனௌன்ஸ் பண்ண முன்னாடி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவு இது. ஸோ மக்கள்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகளும் அவர்களினுடைய எண்ணங்களாக சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம 8ஆம் தேதி தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.